அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்யும் போது முருகனின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரிய வெற்றி ஒன்றையே லட்சியமாக கொண்டு செயல்படும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் ராசி அதிபதியும் ராஜஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியனும் சஞ்சரிப்பதால் அரசாங்க விஷயங்களில் லாபம் ஏற்படலாம். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக சொல்லப்பட்டிருக்கு. கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு சுகஸ்தானத்தில் சனி ராகு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் குரு சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இருப்பதால் உங்களுக்கு பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் எடுத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும். சமுதாயத்தில் அந்தஸ்து உயரலாம், எதிர்ப்புகள் விலகும். பயணம் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய நண்பர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பேச்சின் இனிமை, புத்திசாலித்தனம் இவற்றால் முன்னேற்றம் பெறுவாங்க. சிலருக்கு புதிய ஆர்டர்களும் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய பேச்சால் மேலதிகாரிகளின் பாராட்டுதல்களை கவர்ந்திழுக்கக்கூடியதாகவும் இருக்குது. இதனால் எதிர்பார்த்த உதவிகளும் நன்மையும் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் பொருட்களை கவனமாக வைத்து கொள்வது நல்லது. குடும்பத்தில் இருந்த இறுக்கம் நீங்கி மனம் மகிழ்ச்சி அடையும் விதமாக உங்களுக்கு சம்பவங்கள் நடக்கலாம். உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. உங்களுடைய வழக்குகளை தள்ளி போடுவது நன்மை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களுக்கு எடுத்த காரியங்களில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு நன்மையே உண்டாகும். ஆனால் குடும்ப விஷயத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். மாணவர்கள் மற்றவர்களை கூறுவதை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய முன்பு அது சரியா தவறா என்று யோசித்து பார்ப்பதும் நல்லது. பாடங்களில் படிப்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியுமே கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக நீங்கள் இருப்பீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்களாம். பிள்ளைகளுக்காக பாராட்டுப்படக்கூடியதாகவும் நண்பர்கள் உறவினர்களுடைய மத்தியில் கௌரவம் கூடக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இழுபறியான இருந்த பிரச்சனைகள் சாதகமாக முடியும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கலாம். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கடன் பிரச்சனை குறையக்கூடியதாகவும் முன்னேற்ற தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மகான்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு பொன் பொருள் ஆபரண சேர்க்கை ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் அதனால் ஆதாயம் ஏற்படலாம். பணம் வந்தாலுமே செலவுகள் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் அபரிவிதமான பல மாற்றங்களை உங்களால் கொண்டு வர முடியும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பிரபலமானவர்களின் நட்பால் உங்களுக்கு வேண்டியதை சாதித்து நீங்கள் கொள்வீங்க. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்தபடி அரசு உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு தாமதமின்றி கிடைக்கும். பெரிய மனிதர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுடைய ஆதரவால் நினைத்த காரியங்களில் எளிதில் நீங்கள் முடிக்கக்கூடியதாகும். சில நேரங்களில் நீங்கள் சுறுசுறுப்பான ஒரு நிலையும் மனோபயமும் நிலவக்கூடியதாக இருக்கு. தொழில் சம்பந்தமான திடீர் பயணங்கள் ஆதாயம் ஏற்படலாம். பழைய கடன்களை அடைக்க புதிய கடன்களை நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம் இது. இடைவில்லாத பணி காரணமாக நேரத்திற்கு உணவு உண்ண இயலாத ஒரு நிலை ஏற்படும். உங்களுடைய தொழிலில் புதிய ஒரு விரிவாக்கங்கள் செய்வதால் எதிர்பாராத அளவுக்கு அசாய்ந்த வளர்ச்சியை உங்களுக்கு ஏற்படும். மேலதிகாரிகளுடைய உதவி மற்றும் அனுகூலத்தால் உயர் பதவிகளுக்கான சிபாரிசுகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். இழுபறியான இருந்த பிரச்சனைகள் சாதகமாக முடியும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். உத்தியோக தொடர்பான பிரச்சனைகள் குறையலாம். தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். கடன் பிரச்சனைகள் குறையக்கூடியதாகவும் முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்லக்கூடியதாகவும் இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பகைகள் ஏற்பட்டு விலகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டுக்கு பதில் விமர்சனம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. திடீர் கோபம் ஏற்படும். வீண் செலவுகள் இருக்குது. பிடிவாதத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். கந்தனின் அருளால் உங்களுக்கு மிகப்பெரிய பல மாற்றங்களும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார உயர்வுனால எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். புண்ணியத்தல யாத்திரைகள் ஏற்படலாம். குடும்பத்தாருக்கும் அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதால் நீங்கள் குதூகலமாக இருக்கலாம். அனுபவபூர்வமான அறிவு திறன் கூடும். பூமி வீடு மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். எல்லா வசதிகளும் ஏற்படும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக வாங்கக்கூடியதாகும். பக்தி சொற்பொழிவுகள் பாடல்கள் கேட்பதில் ஆர்வம் எழும். எதிர்பாராத தனவரவு, புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவை ஏற்படும். ஆரவாரமிக்க சூழ்நிலைகளில் கேளிக்கை விருந்துகள் மற்றும் பெண்களின் அருகாமை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நல்ல வாய்ப்புகள் தரக்கூடியதாக இருக்குது. வேலைகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் அந்த பயணம் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சில இடங்களில் நீங்கள் வேலையில் முழு கவனத்தை செலுத்தி செயல்படுத்துவது நல்லது. உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு, பதவி மாற்றம் வந்து சேரலாம். வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் நீங்கள் நம்பிக்கையாக இருங்களாம். உத்தியோக ரீதியாக பார்த்தா அலுவலகத்தில் மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள் வந்து சேரும். வியாபாரத்தில் அதிக லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த ஏற்றமான ஒரு நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மறையும். பிள்ளைகளால் உங்களுக்கு சிறப்பு உண்டாகும். பெரியோர்களுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணத்தை பொறுத்தவரை குடும்ப தேவைக்காக பணத்தை சேகரிப்பதில் நீங்கள் அதிக ஆர்வம் காட்ட வேணும். கலைத்துறையில் உங்களுக்கு சிறப்பும் பெருமையும் அடைந்து சந்தோஷம் பெருகக்கூடியதாக இருக்குது. புதிய முதலீடுகளில் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படக்கூடியதாக இருக்குது. நன்கு ஆராய்ந்து நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். 8ல் குரு இருப்பதால் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலைமை உங்களுக்கு உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. தொழில் விஷயத்தில் அடுத்தவருடைய பேச்சை நீங்கள் அதிகம் நம்ப வேண்டாம். புதிய முதலீடுகளில் நிதானமாக நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்தில் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மேலும் பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தா 93. இந்த காலகட்டம் அதிகாலை நேரத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம், முருகனுக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த வேளையில் இது போல செய்து வருவது பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. தினமும் 27 முறை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் நல்ல நன்மைகள் ஏற்படலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.